ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ தாசில்தார் சொல்லியிருக்காரு, நீங்க உங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுனா 5 நிமிஷம் டைம் கொடுக்குறேன். நீங்க கோஷம் போனா ஏதாவது போட்டு நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க. I give time for 5 to 10 minutes. கொஞ்சம் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. நாங்க அரெஸ்ட் பண்றோம், நீங்க வண்டியில ஏறிக்கிங்க.
நீங்க ஏற முடியாது, வண்டியில ஏற முடியாது சார்.
நீங்களே கோஆபரேட் பண்ணுங்க, நீங்களே வண்டியில ஏறிக்கிங்க. நீங்க தான் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும், சரிங்களா?
ஏறுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏன் நாங்க இங்கதான் நிக்கிறோம்.
என்ன சார் நீங்க பேசுறீங்க?
சொல்லிட்டாங்க, தாசில்தார் சொல்லிட்டாரு, நீங்க தான் கோஆபரேட் பண்ணணும்.
தாசில்தார், ஆமா தாசில்தார் வீட்டுக்கு ஓட்டுங்க
சார், மக்களுக்காக தானே உங்களை வச்சிருக்காங்க, உங்களோட தேவைகளை தானே வச்சிருக்காங்க.
நீங்க அடுத்த மேல்முறையீட்டுக்கு போங்க, அடுத்த மேல்முறையீட்டுக்கு போங்க, ஆபீஸுக்கு போங்க, சரிங்களா?
இல்ல, எத்தனை
ஏமா இப்ப தெளிவா சொல்லிட்டோமா? நீங்க நாங்க பாருங்கம்மா, நாங்க வந்து பாதுகாப்பு தான் வந்திருக்கிறோம், புரிஞ்சுட்டீங்களா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார். ஆமா, நாங்க இங்க அமைதியா தான் உட்கார போறோம்.
அதனால இப்ப சார் சொல்லிட்டேன், சொல்றது கேளு, தயவு செய்து கேளுங்க. உங்களுக்கு எவ்வளவு நானே உங்கள்கிட்ட பேசிக்கிறேன், சரிங்களா? அதனால தயவு செய்து, சரிங்களா?
பாதுகாப்பு தராங்களா? பாதுகாப்பு
இல்ல பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா?
பாதுகாப்பு
இப்ப நீங்க முறைப்படி நீங்க வந்து அஜிடேஷன் ப்ரொடெஸ்ட் பண்றாப்புல இருந்தா நாங்க அரெஸ்ட் பண்றோம், வண்டியில ஏறிக்கிங்க, அவ்வளவுதான் மேட்ரு, சரிங்களா? இல்ல அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, அப்படி ஏழா சொல்லக்கூடாது, நீங்க
உட்காரு, அப்படியே உட்காரு, உட்காரு,
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க ரோட்டெல்லாம் மறிக்க கூடாது, புரிஞ்சுட்டீங்களா?
உட்காரு, எல்லாரும் வன்முறையை உட்காரு,
இது அனுமதி இல்ல, அனுமதி இல்லாத எதுவும் பண்ணாதீங்க,
உட்காருடா,
அனுமதி இல்லாத எதுவும் பண்ணக்கூடாது. ரோட மறிக்கிறதுக்கு எதுவும் அனுமதி எதுவும் கிடையாது, ரோட்ல உட்காரக்கூடாது, இந்த மாதிரி கூட்டம் சேரக்கூடாது, புரிஞ்சுட்டீங்களா?
ரோட்டை விட்டு அப்படியே சைடுல உட்காரு.
நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம்.
அரசாங்கம் என்ன?
உடனே கலைந்து போங்கள், இல்லாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
எடுங்க சட்டப்படி நடவடிக்கை
உங்களுடைய கோரிக்கைகளை கலெக்டர் மூலம் மனு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அல்லது நீதிமன்றத்தை நாடி உங்களுடைய கோரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
போக முடியாது.
நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம். உடனே கலைந்து போங்கள், இல்லாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சொல்லுங்க, நாங்க வண்டி அரெஸ்ட் பண்ணி சொல்லுங்க. அடுத்த ப்ரொசஸ் நீங்க பண்ணுங்க, அடுத்த மேல்முறையீடு. அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது,
ஏன் காட்டுக்குள்ள
போகக்கூடாதுமா,
ஏன் தான் இந்த பண்றாங்க இப்படி? மக்கள் அழிஞ்சு போறதுக்கு கலெக்டர் உத்தரவு கொடுப்பாரா? சொல்லுங்க சொல்லுங்க, வருத்தம் சொல்லிட்டீங்க. அவங்க
ஆமா, அது இப்ப இதுக்கு மட்டும் 10 குடும்பத்துக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் கடை சரியா வரும்.
நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம். உடனே கலைந்து போங்கள், காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
கேட்க ஆள் இல்லை எங்களுக்கு. பரவாயில்ல, கொண்டு போய் எங்க வச்சு
உங்களுடைய கோரிக்கைகளை நீதிமன்றமோ கலெக்டரிடமோ
இங்க வர சொல்லுங்க, ரோட்டுக்கு வர சொல்லுங்க, அமைதிக்குள்ள வாங்க.
தெரிவித்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம். இது இரண்டாவது அறிவிப்பு. நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம். உடனே கலைந்து போங்கள். இறுதியாக உங்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்ளப்படுகிறது, காவல்துறை சார்பாக நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம். உடனே கலைந்து போங்கள். இல்லாவிட்டால் காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
நாங்க வந்து கடையை உடைச்சோமா? நீங்க எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு கடையை உடைக்கிறோமா? அமைதியா தானே இருக்கோம். தரிசுன்னு எழுதி கொடுத்துருக்கீங்க காட்ட எல்லாத்துக்கும் இருக்கு. ஆமா, பியோல இருந்து தலையாரியில வரைக்கும் பாருங்க என்ன பண்றோம்னு. அது தரிசா இல்ல, அது தரிசா இல்ல, தரிசுன்னு நீங்க எழுதி கொடுப்பீங்க, அப்புறம் இன்சூரன்ஸ் எழுதி கொடுப்பீங்க.
ஏமா
நான் எப்படி செய்யறாங்களா? நான் எப்படி அதிகாரி புறம்?
பண்ணிட்டீங்க, சொல்லிட்டீங்க, போலீஸ் கோஆபரேட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்றோம் வாங்க.
சார், நாங்க கடையை உடைச்சோமா?
அனுமதி இல்லாம வரக்கூடாதுமா.
கடையை உடைச்சோமா சார்?
போலீஸ் எந்த கார்லயும் அனுமதி இல்லாம இருக்கக்கூடாது.
ஒரு வருஷமா கொடுத்துருக்கோம்.
அனுமதி இல்லாம திறக்கிறாங்க. என்ன பண்றீங்க?
கலெக்டர் இங்க வரட்டும் சார்.
நாங்க
வந்து கடைக்கு மேல கை பண்ண நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. இது வயக்காடு, எங்க காடு உட்காருவோம்.
எந்த கார்லயும் இருக்கக்கூடாதுமா, எந்த கார்லயும் இருக்கக்கூடாது.
அரெஸ்ட் பண்றதுக்கு யாராவது பொது ஒரு நஷ்டம் ஏதாவது
உட்காருங்க, யாரும் எதுவும் பேசல, உட்காருங்க. உட்காருங்க, சரி உட்காருங்க. நான் என்ன யாரும் எதுவும் பேசாத, உட்காருங்க சொன்னா உட்காருங்க. யாரும் யாரும் பேசாதீங்க. எல்லாம் உட்காருங்க, உட்காருங்க. யாரும் எதுவும் பேசாதீங்க, உட்காருங்க.
இந்த பிள்ளை சாகட்டும், நீங்க ஓபன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். இந்த பிள்ளை சாகட்டும். இந்த பிள்ளைய வயிற்றுல வந்ததுல இருந்து நான் போராடிட்டு இருக்கேன். இந்த பிள்ளை சாகட்டும், ஓபன் பண்ணுங்க. பிள்ளை சாகட்டும் நான் சொல்லிட்டேன். பிள்ளை சாகட்டும், சாகட்டும், எனக்கு தேவையில்லை. இந்த ஒயின் ஷாப்ல வந்து
நீங்க வந்து டைம் இல்லைங்க, டைம் 5 நிமிஷம் கொடுத்துட்டோம். வாங்க ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
என்ன சார் பண்ண?
ஏறுங்க முதல்ல.
எதுக்கு என்ன கைது
வடமசி கிடையாதுங்க, ஏறுங்க முதல்ல.
இந்த பிள்ளைய வயித்துல வாந்தி போராடுனேன். மக்களுக்குன்றதுக்கு ஒரு மதிப்பு இருக்கா இல்லையா மேடம்? இதை நான் கேக்குறேன். இந்த பிள்ளை சாகட்டும் நான் சொல்றேன். இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
இந்த மாதிரி பேசக்கூடாதுமா.
நீங்க இந்த ஒயின் ஷாப்பு ஓபன் பண்ணி இந்த பிள்ளைங்க வேண்டாம்னு சொல்றேன்.
நல்லா கேளுங்கம்மா, கலெக்டர் ஆபீஸ் இருக்கு.
கலெக்டர் இங்க வரட்டும். கலெக்டர்
ஏமா ஏமா இருமா, ஏமா அப்படிலாம் பண்ண முடியாதுமா, அப்படிலாம் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து கோஷம் போடணும், 5 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், வந்து ஏறி பிக்கப் பண்ணிக்க வாங்க. அவ்வளவுதான்.
ஏற முடியாது
டைமிங் இல்லைங்க, உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாச்சு?
சாராய கடை திறக்கிறது காவல்துறை என்ன சார்?
வழி விடுங்க, நாங்க ஏதாச்சும் பண்ணிடுறோம், அரெஸ்ட் பண்ணுங்க.
எடுத்துட்டு வாங்க, ஊத்துங்க.
சார், எங்களை பொழிச்சு விட்டுட்டு நீங்க எடுத்துட்டு போங்க சார்.
மதிப்பே அளிக்கலையே. இது என்ன கவர்மெண்ட்?
ஒரு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, பாலிசி மேட்டர் உங்களுக்கு சொல்றேன்.
உங்களுக்கு எல்லாம் தெரியாது கிடையாது. சும்மா ஏன் தேவையில்ல அவங்கள்ட்ட நீங்க ஒன்னா ஆர்ப்பாட்டம் பண்ண விட்டீங்க.
இல்ல சார்,
நாங்க பாருங்க, நீங்க கட்சிக்காரர் ஆர்ப்பாட்டம் பண்ண விட்டீங்க. நாங்க அனுமதி கொடுத்துட்டோம், 5 மினிட்ஸ் டைம் கொடுத்தோம். அடுத்து பிக்கப் பண்ணா வந்துட வேண்டியதா. நீங்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
ஆர்ப்பாட்டம் எங்க பண்ணணும்?
ஏமா பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு வெயில்ல
அதை இப்போ உட்காந்துருக்கோம், நீங்க வந்து கலைங்க, இல்லைன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம்.
அரெஸ்ட் பண்ணுவான்னு சொல்றாங்க. என்ன செஞ்சோம் நம்ம? இப்ப கடையை போய் ஒண்ணுமே செய்யலையே.
அதை சொல்லியிருக்கோம். அதை நீங்க மீறி
இருக்கட்டும் இருக்கட்டும்,
நீங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க.
இருங்க, ஒரு அமைதியா இருங்க. நம்மளை வந்து இப்போ ப்ரொசீஜர் வந்து நம்மளை அரெஸ்ட் காட்டுறது. இப்போ இவங்க 50க்கு மேற்பட்ட கூடினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரெஸ்ட் காட்டுறது.
அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
அரசு காட்டுறதுக்கு மண்டபம் முடிச்சிருக்காங்க. மண்டபத்தில் அடைச்சிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு திறந்து விடுவாங்க.
அப்புறம் வந்து இங்க இருப்போம்.
சரி, நம்ம இந்த ஊர் தானே, நாளைக்கு வந்து போராடுவோம். இல்ல இல்ல சொல்றேன், நம்ம கைது பண்ணி போறோம், நாளைக்கு வந்து போராடுவோம்.
போராட்டத்துக்கு நாங்க அரெஸ்ட் பண்றோம். நீ நாளைய போராட்டம் எங்களுக்கு தெரியாது. நான் இன்றைய போராட்டத்தை நாங்க அரெஸ்ட் பண்றோம். நீங்க எங்க கூட ஒத்துழைப்பு கொடுத்துருங்க.
அம்மா, நாங்க உங்களுக்கு வேண்டாத ஆள் இல்லம்மா.
நீங்க வேண்டாம், நாங்க வேணாம் இல்ல.
எங்களுக்கு நீங்க வேண்டாத ஆளும்
இன்றைய போராட்டத்துல
நாங்க எங்க வேலை செஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
நான் தயவு செய்து சொல்றது கேளுங்க. இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க, நாங்க அரெஸ்ட் பண்றோம், எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. நாளைக்கு உங்க பிரச்சனையை நான் பேசிக்கலாம்.
சார் ஒரு 5 நிமிஷம் ரேஷன் கார்டு எல்லாம் கொடுத்துருமா திருப்பு. ஏய், ரேஷன் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துருமே. இருங்க ஒரு 5. எந்திரிக்காத.
தம்பி வண்டி நிப்பிட்டு விடுங்க. ஓடு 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 ஓடு.
கொஞ்சம் கூட ஆனா மனசாட்சின்றதே இல்லல்ல. நிறைய வயித்த தள்ளிட்டு கூட நான் வந்து நின்னேனே, என்ன வீடியோ எடுத்தீங்களா? ஏன் வெளியே வரல?
அன்னைக்கு அந்த ஆபீசர்லாம் வரல, இன்னைக்கு வந்திருக்காங்க பாரு திறக்கிறதுக்கு.
வாங்க.
இல்ல, இந்த வாங்க வந்துட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஒருத்தர் தனியால நின்று போராடிக்கிட்டு இருக்கேன், அவனை திறக்க
மாத்திட்டாங்க. நாலாவது வாட்டி இங்க வந்திருக்கு.
தனியால அவன் ஒரு ஆளு.
ஆகும் அப்படின்னு பாக்குறாங்க.
ஆரம்பத்துல இருந்து வானக்கால் தோன்ற வரைக்கும் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கடை திறந்து இப்ப எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். வந்தா அவன் சின்ன பையன் அவங்க கர்ப்பமா இருக்கிறதுல இருந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பச்சை புள்ளைய 8 மணி வரைக்கும் உட்காந்துருந்தாங்க.
வாந்தி எடுத்துட்டு வந்து நின்னேன் நான் இங்க.
அப்பெல்லாம்
நெரு வயிற்று தள்ளிட்டு வந்து நின்னேன் இங்க. என்ன மக்களுக்கு தீர்ப்பு இல்லாத இந்த கவர்மெண்ட்ல வாழணும்னு அவசியமே இல்ல.
அவங்களுக்கு வந்து திறந்தாகணும்னு இன்னைக்கு கலெக்டர் ஆர்டர். அவங்க ப்ரொசீஜர் அவங்க செய்யறாங்க. நம்ம நம்ம கடமையை நம்ம செய்யணும். நம்ம விதிமுறையை மீறி நம்ம கூட்டம் கூட்டோம்னு அவங்க கணக்கு. இப்ப அடிச்சு பிடிச்சி
தங்கச்சி எதுவும் சொல்றீங்களா?
என் வயித்துல சனிச்சதுல இருந்து நான் போராடிட்டு இருக்கேனே, நீங்களாச்சும் இந்த நியூஸ வெளியில கொண்டு வருவீங்களா? இல்ல கேக்குறேன். எனக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க. நான் பேசலாம் ஒண்ணும் இல்ல, பேசினா நியூஸ் வெளியே வருமா? இந்த குழந்தை வயித்துல வந்ததுல இருந்து போராடிட்டு இருக்கேன். இன்னும் ஒயின் ஷாப் கவர்மெண்ட் சப்போர்ட்டோட ஓபன் பண்றீங்க, என்ன நியாயம்? மக்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களா இல்ல சாகணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சா நீங்களே வாங்க, வந்து கொன்னுட்டு போங்க. ரோட்டு மேல எனக்கெல்லாம் வீடு. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இங்க ஒயின் ஷாப் வந்துச்சுன்னா? இல்லாமலே அவங்க பண்ற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மக்களோட நல்லதுக்கு கவர்மெண்டா இல்ல எதுக்கு கவர்மெண்ட்னே தெரியல. இவ்வளவு பேர் இருந்தாலும் ஆர்டர் கொடுத்து ஓபன் பண்ணி ஓடிட்டு இருக்கு. கேவலமா இருக்கு. ஒரு பச்சை பிள்ளைய வச்சுட்டு போராடிட்டு இருக்காளே, மனசாட்சின்றது இல்லாத ஊரு கவர்மெண்ட். கலெக்டர் வந்து இங்க பார்த்தாரா? இந்த இடத்த பார்த்துட்டு அவர் பர்மிஷன் கொடுத்திருக்கலாம், மக்களை பார்த்துட்டு. இல்லைன்னா அவர் வரட்டும், வந்து பார்த்துட்டு பர்மிஷன் கொடுக்கட்டும், நாங்க போறோம்.